ஓம் நமசிவயங்கிற மந்திரத்தை மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை நல்லா அப்படி குழச்சி ஓம் நமசிவய அப்படின்னு அந்த வில்வ இலைகளில் எழுதி கடன் தீர்க்கக்கூடிய ஸ்தலம் திருச்சியாரேன்னு ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடங்களில் போனீங்கன்னா நம்ம வெளியில் வாங்கின, ஃபைனான்ஸில் வாங்கின, பேங்க்கில் வாங்கின கடனை தீர்க்கக்கூடிய இடம்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அது என்ன இடம்னா, Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். மூலிகைகளில் தலை சிறந்த மூலிகைகள்னு ஒன்று உண்டு. இப்போ கடவுளில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் தான் தலை சிறந்தவர்னு சொல்லுவாங்க. நம்ம பெருமாள் தலை சிறந்தவர், சிவன் தான், அந்த மாதிரி சப்ஜெக்ட் வரல. சிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் வந்து தலையாய கடவுளாக பார்க்கப்படுகிறார். அவருக்கு கீழே தான் நவகிரகங்கள் செயல்படுது, பஞ்சபூதங்கள், அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட சிவனுக்கு உகந்த மூலிகைனா வில்வத்தை சொல்லுவாங்க. 3 இலைகள் இருக்கக்கூடியது வில்வம்னு சொல்லக்கூடியது. ஸோ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், வாதம், பித்தம், கபம்னு 3 வகையான உடல் அமைப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பார்க்குறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காமம், குரோதம், லோபம்னு சொல்லிட்டு 3 விதமான மாயைகள் தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா பூமி, நடுவில் வெட்ட வெளி, மேலே ஆகாயம்னு சொல்லக்கூடிய 3 விதங்கள் தான் இருக்குன்னு சொல்ல முடியும். அதுபோல வந்து 3 இதழ்கள் இருக்கக்கூடிய, 3 இலைகள் இருக்கக்கூடிய Vilvam வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த வில்வ இலைகளில் 21 இலைகளை எடுத்துக்கணும். 21 வில்வ இலைகளை எடுத்து ஓம் நமசிவயங்கிற மந்திரத்தை எழுதணும். ஓம் நமசிவயங்கிற மந்திரத்தை மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை நல்லா அப்படி குழச்சி ஓம் நமசிவய அப்படின்னு அந்த வில்வ இலைகளில் எழுதி அதை வந்து மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு அணிவிக்கணும். அணிவிக்கும் பொழுது நமக்கு என்ன, என்னுடைய பையன் ஒழுங்காக படிக்கலை, அவன் நல்லபடியாக படிக்கணும், அதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பு வரலன்னா அதுக்காக அப்படி போடலாம். என்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் இன்னும் கைகூடி வரல, அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணலாம். அல்லது என்னுடைய கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்துகிட்டு இருக்குது, அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன கோரிக்கையை நினைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை வந்து முதல்ல சங்கல்பம் பண்ணிட்டு, இது மாதிரி என்னுடைய இந்த பிரச்சனைகளுக்காக நான் இந்த விஷயங்களை செய்கிறேன், எனக்கு துணையாக இருந்து இந்த விஷயங்களை செஞ்சு கொடுங்கன்னு ஆத்மாத்மா பிரார்த்தனை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயங்களை செய்யணும். அப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் இருக்குது. சிவபெருமானுக்கு அணிவிக்கும் பொழுது நம்மளுடைய கர்மாவை வந்து அவர் வாங்கிக்கிறார். அதாவது கடன் தீர்க்கக்கூடிய ஸ்தலம் திருச்சியாரேன்னு ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடங்களில் போனீங்கன்னா நம்ம வெளியில் வாங்கின, ஃபைனான்ஸில் வாங்கின, பேங்க்கில் வாங்கின கடனை தீர்க்கக்கூடிய இடம்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அது என்ன இடம்னா பிறவி கடனை தீர்க்கக்கூடிய இடம். பிறவி கடன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுலே ரொம்ப டாப் மோஸ்ட் பவர். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா டோட்டலாகவே நியூட்ரல் பண்ணி கொடுத்துருவார். அப்படி நியூட்ரல் பண்ணி கொடுத்துட்டார் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான சிக்கல்களும் தானாக தீர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ கடன் பிரச்சனை ஒரு பெரிய விஷயமா, நோய் ஒரு பெரிய விஷயமா, பகை ஒரு பெரிய விஷயமா, ஒன்றுமே இல்லை, அசால்ட்டாக தீர்த்து கொடுத்துருவார். ஸோ பிறவி கடனை தீர்க்கக்கூடிய ஸ்தலம் தான் அது. அது மாதிரி சிவன்ட்ட இந்த வில்வ இலை மாலையை போட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகளையும் அசால்ட்டாக உடச்சி எறிஞ்சிட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு. முயற்சி பண்ணி பாருங்கள், அற்புதமான விஷயம், பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.